வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரத்தில் டி டி கே நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட தாம்பரம் டி டி கே நகர் பகுதியில் மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம். டி டி கே நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் மே ஒன்று உழைப்பாளர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் நலசங்க தலைவர் விஜயகுமார் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவர் காமராஜ் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் பணியை குறித்து வாழ்த்தி பேசினார்.
ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நினைக்கிறேன் நான் வர்றது. இது தொடர்ந்து நீங்கள் உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரியது. இது மாதிரி ஒரு துப்புரவு தொழில் தொழிலாளரை கூட்டின்னு வந்து ஒரு கௌரவிச்சு அவங்களுக்கு சிற்றுண்டி காலையில் சிற்றுண்டி கொடுத்து உங்களுக்கெல்லாம் டிஃபன் வேறு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கிஃப்ட்டு, அவங்க நினைவாக ஒரு கிஃப்ட்டு, இது மாதிரிலாம் ஒரு பண்ணுறது வந்து ஒரு அசோசியேஷன் ஒரு அசோசியேஷன் நடத்துறதே பெரிய விஷயம். இது ஒரு அசோசியேஷன் நடத்துறதே ஒரு ஒரு பெரிய சவால் தான். அந்த இதில் வந்து போல உங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு கௌரவிச்சு உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு ஒரு நினைத்த இந்த நலசங்கத்துக்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்து நடக்கணும். உங்களுக்கு என்ன என்னைக்குமே உங்க கூட நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உண்மையை சொன்ன நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, எங்களுக்கு எங்களால் முடிந்தது செய்யணும் தான். எங்களால் எதுவெல்லாம் ஒரு நாள்ல உடனே நிமிஷத்தில் முடிச்ச ஒரு வேலையை ஒரு வேலை ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும், ஒரு மாதம் கூட ஆகும். ஆனால் எங்களை செய்ய வேண்டிய வேலையை அந்த அன்னைக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடி அதிகாரிகிட்டையும் சரி நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஓரளவுக்கு பேசி பாலிஷாக தான் பேசுவோம். ரொம்ப அதிகாரம் பண்ண வேலை ஆகாது இன்னைக்கு. அது அது மாதிரி இருக்குது. யாராக இருந்தாலும் அவங்களா இருக்கட்டும் வீட்டில் இருக்கட்டும் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பாலிஷாக போனோம், அவ்வளோதான். அதை நம்ம கடைபிடிக்கிறோம். கடைபிடினால்தான் நம்ம மேலே ஒரு பிரியை வச்சு எல்லாரும் நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அடுத்த நிமிஷம் செய்திருவாங்க. எந்த அதிகாரியாக இருந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை சொன்னால் அடுத்த நிமிஷம் அது உடனே செய்யக்கூடிய வேலையை உடனே செய்திருவாங்க. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் காலதாமதம் செய்யக்கூடிய வேலையை அன்னைக்கு செய்திருவாங்க. அதே போல தான் டிரான்ஸ்ஃபாரம் டிரான்ஸ்ஃபாரம் சொன்னாங்க. உண்மையில அசோசியேஷன் சொன்ன உடனே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் தான் பெரிய முயற்சி. அதில் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். சட்டமன்ற உறுப்பினர் தான் அது. அவர் அவர் வழி அவர் சொன்னார், நாங்கள் அதை ஃபாலோ பண்ண வரணும்ல. அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்து இ லெவலில் பேசினாரு, பேசணும் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இ பேசிட்டாரு, அவர் பேசிட்டாரு, ஏடி பேசிட்டாங்க, நீங்கள் என்ன டிலே பண்ணுறீங்க, பேசி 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 அதை ஒரு ஃபாலோ அப் தான். ஃபாலோ பண்ணால்.
அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்த விழாவில் ஐம்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் டி ஆர் கோபி, ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி சங்கர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் லயன் ஆர் எஸ் சங்கர் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுக்கு மே தின வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் சங்க நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், செயலாளர் டி ஆர் ஏழுமலை, பொருளாளர் சபியா பானு, துணை பொருளாளர் ரம்யா ராமதுரை, இணைச் செயலாளர்கள் க செல்வமணி, கோபால்சாமி, சாய்குமார், டாக்டர் பூவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை மற்றும் பரிசு பொருட்களை டாக்டர் பூவண்ணன் மற்றும் காலை உணவு டி.டி.கே நகர் குடியிருப்போர் சங்க தலைவர் டி விஜயகுமார், துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் மற்றும் தா சாய்குமார் மற்றும் நலசங்க நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வானவில் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.